வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏஐ வரவால் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி மொத்தமாக சரிகிறதா? இப்போ அதுதான் பெரிய பேச்சாக ஓடிக்கிட்டு இருக்குது. பெங்களூர், ஹைதராபாத் போன்ற இடங்கள்லாம் பார்த்தோம்னா நிறைய அந்த பிஜின்னு சொல்லுவாங்கல்ல, paying guest, paid guest house, அந்த பிஜிஸில் வந்து ஏகப்பட்ட இளைஞர்கள், ஆண்கள் பெண்கள் உட்பட நிறைய பேர் வந்து வேலை தேடிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. வேலையே கிடைக்க மாட்டேங்குது. அதுதான் இன்னைக்கு உள்ள கரண்ட் சுச்சுவேஷன். அது என்ன, அது வந்து மிகப்பெரிய த்ரெட்டா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம்.
ஜார்ஜ் தாமஸ் இராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை 2 நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை 10 மணி, ஜூலை 20ஆம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் 100. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
2015 கிட்டலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எந்த இன்ஜினியரிங் டிகிரியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ வா ஏறு வா, எல்லாரும் ப்ரோக்ராமிங்க்கு வான்னு கூட்டு போயிட்டாங்க. அதில் C++லாம் முடிச்சிருந்தாங்கன்னா நேராக அமெரிக்கா விசாவே கிடச்சிடும், L1 விசாவே கிடைச்சலாம் நிறைய பேர் போயிருக்காங்க. அப்படியெல்லாம் இருந்த காலம் ஒரு காலம் உண்டு. அதாவது சார் நான் சிவில் இன்ஜினியர், பரவாயில்ல வா இன்ஜினியர் தானே அப்படின்னு சொல்லி ப்ரோக்ராமிங் கூட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அப்போ வந்து அந்த என்ட்ரி லெவல் ஜாப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கோடிங் ஜாப், அந்த என்ட்ரி லெவல் ஜாபுக்கு வந்து பெரிய டிமாண்ட் இருந்தது. ஆளுங்களே கிடைக்கல, யார் வந்தாலும் வா, எல்லாரும் வா, எல்லாரும் வான்னு உள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போது அந்த கோடர் ஜாப் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த பேசிக் கோடிங் மட்டும் எழுதுவாங்க. அந்த பேசிக் கோடிங் எழுதுகிற ஜாபுக்கு இப்போ ஆள் தேவைன்றது இல்லாமல் போயிடுச்சு. எப்படி இல்லாமல் போச்சு திடீர்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து தான் அந்த வேலை நடந்திருக்கு. இந்த ஏஐ வர்றதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் வந்து பல வேலைகள் உண்டு. அதாவது சாதாரணமாக ஒரு வெப்சைட்னு எடுத்துக்கிங்களேன், அதை வந்து வெப்சைட்னு ஒரு உங்களோட புரிதலுக்காக சொல்கிறேன். அதாவது முதல்ல ஒரு ப்ராஜெக்ட்னு வந்து வைங்களேன், அதுக்கு வந்து ஒரு ஒயர் ஃப்ரேம் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க. ஒயர் ஃப்ரேம்னா என்னென்னா, இந்த சாஃப்ட்வேர் என்ன செய்யணும் அப்படின்றத அந்த கிளைண்ட் வந்து சொல்லுவான். சொன்ன உடனே அந்த வேலை எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஒயர் ஃப்ரேம் அப்படின்னுபாங்க. ஒயர் ஃப்ரேம்னா அந்த அதுக்கான அவுட்லைனை வந்து ஒரு ஆள் உட்காந்து ரெடி பண்ணுவான். அந்த ஆள் வந்து ப்ரோக்ராமிங்கே தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது, புரியுதுங்களா? HTMLனா என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஜாவாவுக்கு கூட ஸ்பெல்லிங் தெரிய வேணாம். எதுக்கு சொல்லுன்னா ஜாவாவே 4 எழுத்துனதை ஜாவான்னு எழுதுனாவே போதும். அந்த அளவுக்கு எதுவுமே தெரிய தேவையில்லை, தெரியாம இருந்தாலே போதும். உங்களுக்கு வந்து அந்த ஒயர் ஃப்ரேம் பண்ற இடத்துல உட்கார ஆரம்பிச்சிடலாம். பேசிக்காக கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜு, ஏதோ ஒரு டிகிரி, கொஞ்சம் காமன் சென்ஸ். அதாவது ஒயர் ஃப்ரேம்னா இப்படி புரிஞ்சுக்கங்க, என்னன்னா இப்படி ஒரு ஸ்க்ரீன் இருக்கணும், அந்த ஸ்க்ரீனில் இப்படி இப்படி பட்டன் இருக்கணும், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் இப்படி ஒரு கமாண்ட் உள்ளே போய் இந்த வேலை நடக்கணும், நடந்து இந்த ரிசல்ட் வெளியே வரணும். இந்த வேலை நடக்கணும்னா அதுக்கு என்னெல்லாம் டேட்டா வேணும், என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன் வேணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சாஃப்ட்வேர்னு வச்சிங்களேன், என்னோட டேட் ஆஃப் பர்த் இது அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். What's your date of birth? உடனே நான் என் டேட் ஆஃப் பர்த் போடும் போட்டு சப்மிட்டு ஃபைண்ட் my age அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது. அதை அமுக்குனேன்னா என்னோட டேட் ஆஃப் பர்த்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு தேதிக்கு என் வயசு என்னன்றதை பின்னாடி ஒரு கணக்கு போடணும். ஒரு சாஃப்ட்வேர் கணக்கு போட்டு ஆன்சரை கொண்டான்னு சொல்லணும். புரியுதா? இதை மாதிரி ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அவுட்லைன் மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு, அதாவது ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். அது ஒயர் ஃப்ரேம் வந்து கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் தான், அதுக்கு ப்ரோக்ராமிங் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் காமன் சென்ஸ் வேணும். அந்த காமன் சென்ஸை வச்சு அது எப்படி வேலை செய்யுன்ற மாதிரி ஒரு அவுட்லைனை ரெடி பண்ணி கொடுத்தாச்சுன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா GUI அப்படிம்பாங்க, கிராஃபிக் யூசர் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு பேர் அதுக்கு. அதை வந்து ஒரு டிசைனர் ரெடி பண்ணுவார். அந்த டிசைனரும் ப்ரோக்ராமர் கிடையாது. அவருக்கு வந்து இந்த ஃபோட்டோஷாப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சாலே போதும், சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோடர்னு ஒருத்தர், அவர் தான் வந்து இதை வந்து வெப் ஆன்லைன் ஃபார்மேட்டுக்கு ஏற்ற மாதிரி கோடிங்கில் எழுதுவார். இந்த இடத்துல பச்சை கலர் வரும், இந்த இடத்துல சிவப்பு கலர் வரும்னு டிசைனர் டிசைன் பண்ணியிருப்பார்ல, அதை அப்படியே எடுத்து போட முடியாது. போடலாம், ஆனால் அது வந்து நல்லா இருக்காது. இப்போ இந்த மாதிரி ஒரு டிசைனை ரெடி பண்ணி இந்த பேஜ் இப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு கிளைண்ட்டை காமிச்சு அவர் கிளைண்ட் ஓகேன்னு சொல்லுவார். ஓகேன்னு சொன்ன உடனே அந்த பேஜுக்கு ஒரு கோடிங் எழுதணும். எப்படின்னா இங்கே சிவப்பு கலர் வரும், இங்கே பச்சை கலர் வரும், இதெல்லாம் கலர்லாம் எப்படி வரும்ன்றத கோட்லேயே எழுதிடுவாங்க. எழுதி அதை ரன் பண்ணி விட்டோம்னா ஒன்று ரெண்டு இமேஜஸாக ஒன்றும் பண்ண முடியாது. ஃபோட்டோ மாதிரி விஷயம் அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் இமேஜாக வச்சு அங்கே கொண்டாந்து வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருப்பான். அவங்க பேர் கோடர். இந்த கோடர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்டர்னு ஒரு ஆள் இருப்பான். டெஸ்டர் என்ன பண்ணுவான்னா, இந்த கிளைண்ட்டு கிட்ட கொடுத்தோம்ல இதெல்லாம் இப்படி செய்ய போகுதுன்னு, அந்த வேலையெல்லாம் இது ஒழுங்கா செய்தா அப்படின்னு செக் பண்ணுவான். அது மட்டும் இல்லாமல் அதை வந்து நீங்கள் வந்து பெரிய சைஸ் ஸ்க்ரீனில் பார்த்தா எப்படி இருக்கும், சின்ன சைஸ் டேப்லெட் மாதிரி ஒரு டேப் மாதிரி உள்ளதில் பார்த்தா எப்படி இருக்கும், ஃபோன் மாதிரி இதில் பார்த்தா எப்படி இருக்கும், எல்லா இதுலேயும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கணும், யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்களா, இப்படி பார்க்கறதெல்லாம் டெஸ்டர்ன்ற வேலை. இப்போ என்ன ஆகி போச்சு, இந்த மாதிரி பேசிக் ஜாப்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வேலை பூரா ஏஐ தானாக பண்ண ஆரம்பிச்சிருது. ஏஐட்ட போயிட்டு இதை பாரு, எனக்கு இது மாதிரி ஒரு வெப்சைட் மாதிரி ஒன்று வேணும், இதுக்கு ஒரு கோடிங் எழுதி கொடு அப்படின்னு கேட்டால் அது அந்த கோடை எழுதி கொடுத்துரும். அந்த கோடை எடுத்து நீங்கள் ரன் பண்ணீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். அந்த அளவுக்கு இந்த என்ட்ரி லெவல் ஜாபை ஃபுல்லாக காலி பண்ணிடுச்சு. அதாவது 2015 எப்படி இருந்ததுன்னா, இந்த பேசிக் கோடிங் தெரிஞ்சிருந்தாலே போதும், லைஃப் வந்து நமக்கு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில செட் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது காலம் அது.
ஏன்னா இதை தெரிஞ்சாலே உள்ளே போய்க்கலாம். உள்ளே போனதுக்கப்புறம் காம்ப்ளெக்ஸான விஷயங்கள்லாம் மேலும் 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 கற்றுக்கிட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த பைத்தான், கேர்ள் அப்படி இப்படின்னு நிறைய கற்றுக்குறாங்க. இதெல்லாம் உள்ளே போனதுக்கப்புறம் ஆன் ஜாப்ல கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு அப்படியே அடுத்த லெவல் ப்ரொமோஷன், அடுத்த லெவல் ப்ரொமோஷன், அப்புறம் ஃபாரின்னு, ஆன் சைட்டு அப்படின்னு பல விஷயங்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து நடக்கும். இப்போ இந்த என்ட்ரி லெவல் ஜாப் கட்டாயி போச்சு. அதாவது 2023வது வருஷத்துல விப்ரோல எடுக்கப்பட்ட மொத்த ஆட்கள், அதாவது இந்தியா முழுக்க இந்த என்ட்ரி லெவல் ஜாப் எவ்வளோ பேர் எடுத்திருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர்கிட்ட எடுத்திருக்கிறாங்க. இந்த வருஷம் 2025ல மொத்தமே 1.5 லட்சம் பேர் தான் எடுத்திருக்காங்க. 1 லட்சம் பேர் கட்டாயம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக டிசிஎஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரி லெவல் ஜாப் வெறும் 625 பேர் தான் இந்த வருஷம் எடுத்திருக்கிறாங்க. இந்த சோகால்டு ஜூலை வரை உள்ள காலகட்டத்தில் வெறும் 625 பேர் மட்டும் தான் எடுத்திருக்கிறாங்க. அப்ப என்ன சார் சொல்ல வரீங்க, சாஃப்ட்வேர் வந்து ஏஐ இண்டஸ்ட்ரி வந்ததுனால சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி காலியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படிதான் சொல்லலாம். ஆனா யாரை பொறுத்தவரை காலி அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த என்ட்ரி லெவல் ஜாப். அதுல நம்ம காலேஜஸையும் நம்ம சொல்லணும். காலேஜஸ்ல இப்போவும் என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னா இந்த என்ட்ரி லெவல் ஜாபுக்கு தான் காலேஜ்ல பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. கரிக்குலம் அதுக்கு தான் இருக்கு, சிலபஸ் அதுக்குண்டான சிலபஸ் தான் வச்சிருக்கிறாங்க. இன்னும் அட்வான்ஸ் சிலபஸ்க்கெல்லாம் நம்ம ஆளுங்க போகவே இல்லை. மொத்த இந்தியாவிலேயே வெறும் 70 கல்லூரிகளில் மட்டும்தான் ஏஐ பத்தின சிலபஸே உள்ள வருது. மற்ற எங்கேயும் ஏஐ பத்தின சிலபஸே இல்லை. அப்போ இப்ப என்ன ஆகுது, இன்ஜினியரிங் படிச்சுட்டு இவங்க வந்து இவங்க எழுதக்கூடிய அந்த பேசிக் லெவல் கோடிங் இருக்க, அந்த கோடிங்கை அவங்கள விட ஏஐ நல்லா பண்ணுது. புரியுதா உங்களுக்கு? எப்போதுமே ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒரு டெக்னாலஜிக்கு வயசு வந்து 30 வயசு தான். 30 வருஷத்துக்குள்ள அந்த டெக்னாலஜி அப்கிரேட் ஆகி அடுத்த லெவலுக்கு போயிடும். அப்படி போயிடுச்சுன்னா நாம தான் நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும். நம்ம அப்டேட் பண்ணாமல் இருந்தால் நம்ம தான் அப்டேட் ஆகிடுவோம். அதாவது குதிரை வண்டி ஓடிக்கிட்டு இருந்த காலம்லாம் ஒன்று உண்டு. குதிரை வண்டி இல்லாமல் வாழ முடியாதுன்ற ஒரு காலம்லாம் இருந்தது. எப்போ? 70கள்ல இருந்தது. 70களுக்கு முடிஞ்சு 80கள் வரும்போதே என்ன ஆகுது, ஆட்டோ டாக்ஸி வர ஆரம்பிச்சது. ஆட்டோ டாக்ஸி வர ஆரம்பிச்ச உடனே குதிரை ஜட்கா வண்டின்றது கணக்கு முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் நான் கண்ணுக்கு நேராக பார்த்த விஷயம். 83 84லலாம் வந்து குதிரை வண்டி இருந்தது. ஆனால் 87 88 வரும்போது குதிரை வண்டிகள்லாம் காணாமல் போக ஆரம்பிச்சது. 90க்கு அப்புறம் ஆட்டோ டாக்ஸி, 90க்கு அப்புறம் ஆட்டோ டாக்ஸி வந்ததுக்கு அப்புறமா ஆட்டோ டாக்ஸி ரெகுலேட் ஆகாமல் இருந்தது. எப்படி ரெகுலேட் ஆகலைன்னா அந்த டிரைவருங்க அவங்க இஷ்டத்துக்கு சார்ஜ் பண்றது அது இதுன்னு பல விஷயங்கள் இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு தொழில்நுட்பம் உள்ள வருது. எது? ஊபர், ஓலா இதெல்லாம் வந்து அதை வந்து அது ஸ்டெபிளைஸ் பண்ணுது. ப்ரைஸ்னா இதுதான், வேணா ஓட்டு இல்லைன்னா கிளம்பு அப்படின்ற மாதிரி. அப்போ அவர்களும் அந்த டெக்னாலஜிக்கு உள்ளே வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனோம்னா ஆள் இல்லாத வண்டி வந்துடும், டிரைவர்லெஸ் கேப். டிரைவர்லெஸ் கேப் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? இந்த டிரைவர்களும் வெளியே போயிடுவாங்க. அப்போ தொழில்நுட்பம் மேலே வர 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 வேலை போயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நீங்க அடுத்த தொழில்நுட்பத்துக்கு நீங்க தயாராகணும். புரியுதுங்களா? அடுத்த தொழில்நுட்பத்துக்கு நீங்க தயாராகணும். இன்னும் இப்போ கூகுள் காலி ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் ஏஐல தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. முன்னாடிலாம் கூகுளில் போய் கேட்பா, அது ஒரு 10 வெப்சைட்டை காமிக்கும். இப்போ கூகுளே என்ன பண்ணுது, அவங்களே ஒரு ஏஐ வச்சிருக்கான். முதல்ல ஏஐயோட ரிசல்ட்டை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வெப்சைட்டை காட்டுறான். இல்லைன்னா கூகுள் சுத்தமாக காணாமல் போயிடும். அந்த ஜெமினின்ற ஏஐ தான் இப்போ அதை காமிக்குது. கிராக் அது இது நிறைய ஏஐ வந்தாச்சு. நாம இந்தியாவில் இன்னும் ஏஐ பற்றி யோசிக்கவே இல்லை. அப்போ ஏஐல என்ன மாதிரி வேலைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராம்ப்ட் இன்ஜினியர்னு ஒரு வேலை இருக்கு, ஜூனியர் லெவல் ட்ரெயினர்னு ஒரு வேலை இருக்கு. ட்ரெயினர்னா என்ன? அந்த ஏஐயை ட்ரெயின் பண்ணணும். ஏஐ வந்து கொடுக்கக்கூடிய அந்த இன்புட்டுக்கு அவுட்புட் கொடுக்குது, அந்த அவுட்புட் நீ எங்கேருந்து எடுத்தன்றதை ட்ரெயின் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அதாவது ஏஐ வந்து ஒரு பேராகிராஃப் எழுத சொல்றோம்னு வச்சுக்கிங்களேன், அது என்னத்தையும் ஒன்று எழுதி கொடுக்கும். அதை எழுதி கொடுத்தா இல்லைப்பா இது இப்படி இல்லை, இது தப்பு. நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம்ல, ஏ போடு இப்படி, பி போடு இப்படி அப்படின்னு. தப்பா போட்டால் இது பி இல்லை, இப்படி போட்டால் பி கிடையாது, இந்த மாதிரி போடணும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்து பழக்கிறோம்ல. அதே மாதிரி ஏஐக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம தமிழ் வந்து இப்படிதான் எழுதணும், நீ இப்படி எழுதக்கூடாது, இங்கிலீஷ்ல அப்படி இருக்கும், ஆனா இங்கிலீஷ்ல அப்படி இருக்குன்றதுக்காக நீ அதே மாதிரி இப்படி தமிழ்ல எழுத முடியாது அப்படின்ற விஷயத்தெல்லாம் ஏஐக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதெல்லாம் இப்போ ஒரு ஜாப். எப்படி வந்து 2015ல வந்து பேசிக் கோடிங் பண்றதெல்லாம் ஒரு பேசிக் ஜாப் மாதிரி இருந்ததோ, அதை போலவே இப்போ வந்து prompt engineer, back end trainer அப்படின்னு நிறைய ஜாப்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அதுக்கு நீங்க உங்களை தயார்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு டெக்னாலஜி மேல புலம்பக்கூடாது. நிறைய பேர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஒரு தொழில்நுட்பம் வந்தா வேலையெல்லாம் போயிடணும். வேலை போகாது, வேலை சுலபமாக்கப்படும். அப்ப அந்த சுலபமாக்கப்பட்ட வேலைக்கு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நாம நம்மை தகவைத்து கொள்ளவில்லை என்றால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸே போட மாட்டேன் நம்ம சேனல்ல. ஏன்னா முன்னாடி இருந்த எடிட்டர் வந்து போனதுக்கப்புறம் எனக்கு சரியான எடிட்டர் அமையலை. அதனால ஷார்ட்ஸ் போடுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. நானே வந்து எடிட் பண்ணி போட்டுருவேன். அதனால எனக்கு போட டைம் இல்லை அப்படின்றதுனால நான் போடாமல் விட்டுட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில் ஒரு நாளைக்கு மினிமம் 10லேருந்து 18, மினிமம் 15, மேக்சிமம் 20, 22, ஒரு சில நாள் 30 ஷார்ட்ஸ் எல்லாம் நம்ம போட்டிருக்கோம். எப்படி போட முடியுது? ஏஐ தான். என்ன சார் ஏஐ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா? ஆமாம், நானும் ஏஐ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
நம்ம வீடியோ அப்லோட் பண்ண உடனே நான் தூக்கி அந்த லிங்கை தூக்கி ஒரு ஏஐல கொடுத்துருவேன். கொடுத்த உடனே அது என்ன பண்ணுன்னு தெரியுங்களா? டைம் எல்லாம் மென்ஷன் பண்ணி இந்த இத்தனாவது நிமிஷத்துலேருந்து இந்த நிமிஷம் வரை ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துக்கோ, இதுலேருந்து இத்தனை நிமிஷத்துக்கு ஷார்ட்ஸ் எடுத்துக்கோ அப்படின்னு அந்த டைமிங்கும் கொடுத்து அந்தந்த ஒவ்வொரு டைம் ஃப்ரேமுக்கும் என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்ற டைட்டில், அதுக்கு உள்ளே கொடுக்க வேண்டிய டிஸ்கிரிப்ஷனு எல்லாத்தையுமே அதுவே எழுதி கொடுத்துருது. இப்போ எனக்கு என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு முன்னாடி இந்த ஷார்ட்ஸ் மட்டும் போடணும்னு சொல்லி கேட்டப்போ ஒரு எடிட்டர் வந்து என்கிட்ட என்ன கேட்டார், போட்டுறேன் சார், டெய்லி ஒரு 3லேருந்து 5 2 வீடியோ போடுவீங்களா, 3ல ஒரு 3 3 6 ஷார்ட்ஸ் டெய்லி போட்டுறேன் சார், நானே தம்ப்நெயிலு எல்லாமே அதுக்கு உண்டான டைட்டில் கீட்டில் எல்லாமே நானே எழுதிடுறேன் சார், எனக்கு வந்து 20,000 ரூபா சம்பளம் கொடுங்க அப்படின்னு கேட்டார். 20,000 ரூபா சம்பளம் கொடுக்குற அளவுக்கு இப்போ நம்ம சேனல் வந்து வசதி வாய்ப்போட இல்லை. அதனால சரி ஷார்ட்ஸே வேணான்னு விட்டோம். இப்போ நான் அந்த ஏஐக்கு எவ்வளோ மாதம் பணம் கட்டுறேன்னா 1000 ரூபாய் தான் பணம் கட்டுறேன். எடிட்டிங்க்கு எனக்கு எவ்வளோ டைம் ஆகும்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். முடிஞ்சு போச்சா? அப்போ நல்லா புரிஞ்சுங்க, எப்போதுமே ஒரு புது தொழில்நுட்பம் வந்தால் பழைய வேலையை காலி பண்ணாது, தன்னை அப்டேட் செய்து கொள்ளாத பழைய ஆளுங்களை தான் காலி பண்ணும். அந்தந்த வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம 3 வேளை சோறு திங்கிறது தின்னுட்டு தான் இருப்போம், தேவைப்படாமல் போவோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இன்ஜினியர்ஸு ஏஐ சார்ந்த வேலைகள் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்து அதுக்கேற்றாற்போல் உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ரேஸில் தொடர்ந்து ஓடலாம். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.